யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் இரண்டு பரப்பு காணியில் அமைந்த ஒரு அழகிய புத்தம் புதிய மாடி வீடானது விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீடு சரியாக எங்கே அமையப்பெற்று காணப்படுகின்றது, இது என்ன விலைக்கு விற்பனையாகின்றது என்கின்ற தகவலோடு, ஆம், நான் தான் உங்கள் யாழ்பாண டீ கடை தோழன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் தெல்லிப்பளை பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் தெல்லிப்பளை சந்தியில இருந்து ஒரு 300 மீட்டர் மாவட்ட புறப்பக்கமாக செல்கின்ற போது வருகின்ற வலக்கை பக்கம் வருகின்ற தார் பாதைக்குள்ள தான் இந்த காணியும் வீடுமானது அமையப்பெற்று காணப்படுகின்றது. இந்த வீடு அமைந்துள்ள காணியின் அளவை பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு பிறப்பு காணியில தான் இந்த வீடானது அமையப்பெற்று காணப்படுகின்றது. இந்த காணி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்று மதில் வந்து இரண்டு பக்க பூச்சிகளோட இந்த காணியானது சுற்று மதிலோட அடைக்கப்பட்டு காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல் வைக்கப்பட்டு தாவரங்கள் மிக அழகான முறையில் வந்து பராமரிக்கப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த வீட்டினுடைய உட்புற தோட்டத்தை பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீட்டின் சகல பகுதிகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவுள் அடிக்கப்பட்டு மேலே வந்து ஜிப்சம் ஒர்க், அதாவது மிக அழகான முறையில் வந்து ஒரு டிசைன் கொடுக்கப்பட்டு ஜிப்சம் ஒர்க்கானது பல வர்ண லைட்டுகள் எல்லாம் பொருத்தப்பட்டு அழகான முறையில் தான் காணப்படுகின்றது. இந்த கீழ் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் 4 அறைகள் காணப்படுகின்றது. 4 அறைகளோடு சேர்ந்து ஒரு பாத்ரூமும் காணப்படுகின்றது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு போவதே உங்களுக்கு தெரிந்திருக்கும் இந்த வீடு வந்து எவ்வளோ அழகான முறையில் வந்து வடிவமைக்கப்பட்டு காணப்படுகின்றது என்று சொல்லி. இது வந்து ஓப்பன் கிச்சனாகத்தான் இந்த வீட்டினுடைய கிச்சனானது, அதுவும் மாடர்ன் கிச்சனாகவும் ஓப்பன் கிச்சனாக, அதாவது வெளிநாட்டு முறைப்படி மாடர்ன் கிச்சனாகவும் ஓப்பன் கிச்சனாகவும் தான் இந்த வீட்டினுடைய சமையல் அறை வந்து காணப்படுகின்றது. அடுத்ததாக இந்த வீட்டினுடைய மேற்தளத்தை பார்த்தோம்னு சொன்னால் இந்த படிக்கட்டுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தால் செய்யப்பட்டு மிக அழகான முறையில் காணப்படுகின்றது.
இந்த வீட்டினுடைய மேற்தளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக 3 அறைகள் காணப்படுகின்றது. அதாவது இந்த வீட்டினுடைய மேற்தளத்தில் தான் இந்த வீட்டினுடைய சாமி அறை, அதாவது பெரிய அறை என்று சொல்வார்கள். அது வந்து மிக அழகான முறையில் வந்து ஒரு சின்னதாகவும் அழகாகவும் ஒரு நேர்த்தியானதாகவும் தான் அமைக்கப்பட்டு காணப்படுகின்றது. இந்த வீடு சம்பந்தமான மேலதிக தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை வைத்து இந்த வீடு சம்பந்தமான மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.